மதிப்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? இந்த 2025 வருஷத்துக்கு மேலே ஒரு 26, 27 இந்த வருடங்கள் எப்படி இருக்கும்? சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்கிறாங்களே, குரு பெயர்ச்சின்னு சொல்கிறாங்களே, இந்த கிரகங்களெல்லாம் பெயர்ச்சியாகி நமக்கு என்ன பலனை கொடுக்கும்? நமக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா? கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நம்ம மீண்டும் வெளியே வருவோமா? கொடுத்த பணம் நம்ம கைக்கு கிடைக்குமா? திரும்ப கிடைக்குமா? ஒரு தொழில் மேன்மை அமையுமா? ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? குடும்பத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் மனமகிழ்ச்சியோடு இருப்போமா? அன்பு பாசத்துக்காக ஏங்குறோமே, அந்த அன்பு பாசம் நமக்கு கிடைக்குமா? நம்மளை எல்லோரும் அரவணைச்சு போவாங்களா? நம்முடைய வீட்டிலேயே நமக்கே சில பேர் எதிரிகளாக செயல்படுகின்றார்களே, நம்மளை வேண்டா வெறுப்பாக பார்க்குறாங்களே, இந்த நிலை எப்போதாவது மாறுமா? நான் யாரை நம்புகிறேனோ அவங்கதே நமக்கு பெரிய துரோக பாதங்கள் செய்கிறாங்களே, அந்த நம்பிக்கை துரோகம் மாறுமா? என்னுடைய அன்பினுடைய வெளிப்பாடை மற்றவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களா? என்னுடைய தவிப்பை மற்றவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களா? என்னுடைய உணர்வுகளை மற்றவங்கள புரிஞ்சுக்கிடுவாங்களா? அப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஓராயிரம் கேள்விகளை மனசுக்குள்ளே வச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாகவே கடகராசி நண்பர்கள் நீங்கள் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் காலம் கடந்து போய்கிட்டே தான் இருக்குதே தவிர என்னுடைய கவலைகள் மாறின பாடு இல்லை, நான் படுற கஷ்டங்கள் குறைஞ்ச பாடு இல்லை. நான் என்னதான் மற்றவங்கக்கிட்ட நெருங்கி பழகினாலும், என்னதான் பாச உணர்வோடு இருந்தாலும் சில நேரங்களில் நான் தூக்கி வீசப்படுறேன். அதாவது சொல்லப்போனால் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி தேவைக்கு பயன்படுத்திட்டு அவங்க தேவைகள் முடிஞ்சவொடனே நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போகிற மாதிரியெல்லாம் என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. நான் யாருக்காக வாழ்கிறேன்? என்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன்னு சொல்லி ஒரு அம்மா அப்பா சொல்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகள் சொல்கிறாங்க, என்னுடைய அப்பா அம்மாவுக்காக நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஒரு கணவன் சொல்கிறார், என்னுடைய மனைவிக்காக வாழ்கிறேன். ஒரு மனைவி சொல்கிறாங்க, என்னுடைய கணவருக்காக நான் வாழ்கிறேன். இன்னொரு சில பேர் சொல்கிறாங்க, எதற்காக வாழ்ந்தாலும் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நான் மற்றவங்களுக்கு ஏணியாக இருந்துட்டு அவங்க முன்னேறி போனதுக்கப்புறம் நான் அதே இடத்துல தான் இருக்கிறேன், அதனால் எனக்குன்னு ஒரு வளர்ச்சி இல்லை, நான் மற்றவங்க கண்ணுக்கு தெரியுது கிடையாது ஐயா, ஆனால் மற்றவங்களுக்கு தேவைன்னு வந்துட்டால் நான் அவங்க கண்ணுக்கு தெரிகிறேன், உதவி உபகாரங்களுக்கு மட்டுமே நான் மற்றவங்களுக்காக பயன்படுறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு உதவின்னு சொன்னால் எனக்கு சப்போர்ட்டிங் ஆள் கிடையாது. இப்படி நான் ஒரு தனிமரமாக்கப்பட்டு வாழ்க்கையில் நொந்து நூலாகிட்டு இருக்கிறேன். எவ்வளவோ நரக வேதனைகளை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏதாவது ஒரு சில நேரங்களில் இந்த கடகராசி நண்பர்கள் சில பேர் இன்றைக்கி நினைக்கிறது என்னென்னா, நான் உயிரோடு வாழ்கிறதே என்னுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியமாக இருக்குமோ, என் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமாக இருக்குமோ, என்னுடைய தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியமாக இருக்குமோ, அதனால தான் அந்த உயிராவது மிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பீங்க. இதையும் தாண்டி சில பேர் கேட்கக்கூடிய கேள்வி, கடவுளே எதிரிக்கு கூட என்னோட நிலைமை வந்துடக்கூடாது, என்னுடைய எதிரி கூட அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சிடக்கூடாது, அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக இருந்து கடவுளை நான் வேண்டுறேன், அந்த அளவுக்கு இந்த கடகராசியில் பிறந்து நான் அவ்வளவு கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, இந்த கடவுள் உயிரை கடனாக கொடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணுறாரு அந்த கடனை திரும்பி வாங்குறதுக்கு, அப்படியெல்லாம் நான் சித்திரவதை பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறீங்க இல்லையா? வாழ்வா சாவா? இன்னொரு சில பேர் பார்த்தீங்கன்னா, யாசகம் கேட்டு வாழ்கிற அளவுக்கு என் நிலைமை வந்துருச்சு ஐயா, யாசகம் பிச்சை அது கூட எனக்கு கிடைக்குமான்னு தெரியல, அப்படியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இதை கூட கடவுள் கண் திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சில பேர் கஷ்டப்படுறீங்க. கடன் கடன் எப்போ பார்த்தாலும் கடன், சுழட்டி சுழட்டி அடிக்குது ஐயா. நம்பிக்கையாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதில்ல, கேட்டு போனால் பகை, அதாவது கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. நான் எவ்வளவோ நல்லதான் சொல்கிறேன், எவ்வளவோ நல்லதான் செய்கிறேன், என்னுடைய வீட்டிலேயே என்னைய புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. எப்பையா அது புரிஞ்சுக்குருவாங்க? என்னுடைய அன்பின் வெளிப்பாடை எப்பையா அவங்க ஏற்றுக்குருவாங்க? என் மேலே எப்பையா பாசமாக இருப்பாங்க? என் மேலே எப்போ அன்பு கருணை காட்டுவாங்க? அதுக்காகவும் நான் ஏங்கிட்டு இருக்கிறேன். இப்படியாக கடகராசி நண்பர்கள் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுடைய மனசு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்குது, என்றாவது ஒரு நாள் நான் வணங்கக்கூடிய தெய்வம் என்னை கைவிடாது, அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறதோடு தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆக ராசி பலன்கள் என்னவோ ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நாளும் கடகராசிக்கு அடுத்து நல்ல காலம், அடுத்து நல்ல காலம், உங்களுடைய வாழ்க்கை டாப் லெவலில் போகும், நீங்கள் அப்படி வருவீங்க இப்படி வருவீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் கேட்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, வாழ்க்கையில் நடக்குமா? ஐயா கடகராசியில் ஒரு 10 பேர் 20 பேரா கோடான கோடி நபர்கள். இந்த 12 ராசிகளை சமமாக பிரித்தா இந்த உலக மக்கள் தொகை ஒவ்வொரு ராசியிலும் எவ்வளவு இருக்கும்? இனம் மொழி கடந்து எந்த தேசத்தில் இருந்து ஒருத்தர் பிறந்திருந்தாலும் அவர் கடகராசியில் தான் பிறந்திருப்பார் இந்த கடகராசி பலனில். அப்போ 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கடகராசியில் கோடான கோடி பேர்களுக்கு இந்த சொல்லக்கூடிய அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு பொருந்தும்? ஏன் எல்லாருக்கும் நடக்க மாட்டேங்குது ராசி பலன், ஏன் எல்லாருக்கும் பொருந்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த கடகராசிக்கு வீடியோ போயிட்டு யூடியூப்பில் ஜோதிடர்கள் சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு பகடக்காயா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க ஐயா. உண்மையாகவே அப்படி சொல்லி எல்லாம் கடகராசிக்கு வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. கோச்சாரத்தில் நகர்கின்ற கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலனை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகியதையை நாம் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்கின்றது. அந்த கோச்சார பலன்கள் கொடுக்க வேண்டிய பலனை நம்ம வாங்கி அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்முடைய பிறப்பு ஜாதகம் நடக்கின்ற தசை தசாபுத்திகள் ஒரு முடிவு பண்ணி அதை வாங்கி நமக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டுமே நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த பலன் கிடைக்காது. அதான் திதி, வாரம், நட்சத்திரம், நாமயோகம், கரணம் அப்படின்னு சொல்லி இந்த 5 அங்கங்களை வச்சு தான் ஜோதிட சாஸ்திரம் இயங்குது. அப்போது சில பேருக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திரனே அவயோகியா இருப்பார், அவரே சூனியக்காரராக இருப்பார், அவரே முடங்கி போயிருப்பார் ஜாதகத்தில். சில பேருக்கு அவரே எதிரியாக கூட இருப்பார். அப்போ இந்த சூழ்நிலையில் சில பேருடைய ஜாதகத்தில் இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. கொஞ்சமாவது உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய லக்னம் எதுவாக ஒன்று இருக்கும், அந்த லக்னாதிபதியே உங்களுக்கு சூனியக்காரராக இருப்பார், அவரே முடங்கி இருப்பார். உங்கள் யோகாதிபதியே முடங்கி போயிருப்பார். இப்படியாக ஜாதகத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கிற போது இதில் கோடான கோடி நபர்களில் இதையெல்லாம் கடந்து எத்தனை பேருக்கு உங்கள் ஜாதகம் சிறப்பாக இருக்கும் அதை கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில், சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இந்த கோச்சார பலன் 100% கூட வேலை செய்யும். அதாவது இந்த 2025 சனி பாக்கிய சனியாக மாறுவார். கடந்த காலங்களில் ஒரு 5-6 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அவர் கண்டக சனியாக இருந்து அஷ்டம சனியாக இருந்து எந்த அளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருப்பார். அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் பாக்கிய சனியாக வந்துட்டால் மட்டும் நமக்கு என்ன சனி செஞ்சிட போகிறாரு? கட்டாயம் செய்வார். நீங்கள் பிறந்த நாமயோகத்தில் சனி யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல அதை செக் பண்ணுங்க. அடித்தளம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அடித்தளத்துக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கொஞ்சம் பாருங்க. அப்படியாக சனி யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் 9க்கு வருகின்ற பொழுது தானத்தின் வழியாக, தர்மத்தின் வழியாக, நீங்கள் செய்த புண்ணியத்தின் வழியாக, உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரு நல்லதொரு புண்ணியத்தின் வழியாக நீங்கள் சகல சௌபாக்கியங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க அப்படிங்கிறதுல இந்த சனி பகவான் உறுதுணையாக இருப்பார். பாக்கிய சனி எல்லாத்தையும் கொடுக்க கடமைப்பட்டிருப்பார், எல்லாத்தையும் கொடுப்பார்.
குறை வைக்க மாட்டார். அப்போ 9ஆம் இடம் என்ன சொல்லுது? அப்பாவனுடைய முழு ஆதரவு, அப்பா வழி சொத்துக்கள் மூலயமாக ஆதரவு, அப்பா வழி உறவுகள் மூலயமாக ஆதரவு, அரசாங்கத்தின் மூலயமாக ஆதரவு, அரசு சார்ந்த உடைமைகளில் வந்து நமக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும். அந்த அரசாங்க ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சாதகமாக இருக்கும். நம்ம இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு தேவைன்னு சொல்லி ஒரு அரசு அலுவலகத்தை அணுகுகின்ற பொழுது போனவுடனே அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிரும். இதுதான் பாக்கிய சனி. வெளியூர் வெளிநாடுகள் பயணங்களுக்கு நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பாக்கியசனி நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். அவர் உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியாக இருக்கின்ற பொழுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த சூழ்நிலையிலையும் பாக்கியாதிபதி கெட்டு போயிடக்கூடாது. ஒரு கெட்ட கிரகம் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்காந்தா அந்த பாக்கியத்தை அனுபவிக்க விடுமா? இதான் பிறப்பு ஜாதகம் பக்காவாக வேலை செய்யும் ஐயா. தெளிவாக ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வராத வரைக்கும் ராசி பலனை பார்த்துட்டு நாம் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் நமக்கு நடக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பத்தாம் பொதுவாக ராசி பலன் சரியில்லை, சொல்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம மனசு வேதனைப்படுவோம். ஆனாலும் இந்த கோச்சார பலன் கடகராசிக்கு அருமையாக இருக்கின்றது. 12ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து இந்த 2025 என்ன பண்ண போகிறார்? சுபவிரயங்கள் நிறைய கொடுப்பார். நல்ல நல்ல செலவுகள், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக நீங்கள் செலவு செய்ய போகிறீங்க. அந்த அளவுக்கு இருப்பீங்க. மணமகள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், நல்ல ஒரு பதவியில் போய் உட்காரக்கூடிய அமைப்பில், வீடு வண்டி வாகனம், ஒரு சொத்து பத்து நிலம், லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கை ஸ்டைலுக்கெல்லாம் நம்ம போவோம். கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை எல்லாம் மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்படியாக ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும் ஐயா. அப்போ மனசை ஆசுவாசப்படுத்திக்கலாமா? சந்தோஷப்படுத்திக்கலாமா? நிச்சயமா. எந்த அளவுக்கு கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டோமோ அதுக்கு ஒரு விமோசனம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். எல்லாருக்கும் நல்லது நடக்குதே, நமக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது? நம்ம எல்லாத்துக்கும் நல்லதானே செய்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நெகட்டிவாகவே நடக்குது? யாரும் நம்மளை மதிக்கிறதில்ல, எடுக்கிறதில்ல, நம்ம சொல்வாக்க மதிக்கிறதில்ல, எடுக்கிறதில்ல, வேலைக்கு போனால் நிம்மதி இல்லை, கஷ்டப்பட்டு மாடாதான் உழைக்கிறேன், ஆனால் நல்ல பேர் வாங்க முடியலை, கை கட்டினது வாய் கட்ட மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகளெல்லாம் கேட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையை பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் என்ன காரணத்துக்காக நடக்கலை அப்படிங்கிறத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நல்லா ஆய்வு பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சிருவீங்க. அதற்கான வழிமுறைகள் வேணும், ஒரு நல்ல கைடு வேணும் ஐயா. வழிகாட்டி சரியாக இருந்தால் தான் வாழ்கிறதுக்கு நம்ம சரியான முறையில் பயணிக்க முடியும். வழிகாட்டக்கூடிய ஆள்களே சரியில்லை அப்படின்னு சொன்னால் நாம் எப்படி ஐயா வாழ முடியும்? ஜோதிடத்தை பற்றி நமக்கு தெரியாது, ஜாதகத்தை பற்றி தெரியாது, தெரிஞ்சவங்கள்ட்ட பண்ணி கொடுக்குற போது அவங்க நமக்கு நல்ல வழிகாட்டணும் இல்லையா? அந்த மாதிரி வழிகாட்டுதல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்மளுடைய பயணமும் சிறப்பாக தான் இருக்கும்.
அப்போ ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து நம்ம காத்து கொண்டு பயணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். அப்போ சுய ஜாதகம் நமக்கு பக்கபலமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு விஷயம், இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் கடகராசி நண்பர்களை வந்து நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், முதல் படி உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நம்பி உங்கள் மனச்சாட்சிக்கிட்ட நீங்களே கேளுங்க, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அந்த மனச்சாட்சி சொல்லும், சரியான முடிவு கொடுக்கும், ஒரு சரியான ஒரு தீர்மானத்தை கொடுக்கும். அப்போ முதல் படி அதைத்தானே செய்யணும். இன்னொரு நபர்கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணுங்க, அவர்கிட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. அந்த ஆலோசனையை நீங்களே உங்கள் மனச்சாட்சிகிட்ட கேளுங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதை நடைமுறைப்படுத்தினா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற நீங்களே பாருங்கள். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் தான் பார்த்து ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கணும். பெரிய விஷயங்களை செய்கின்ற பொழுது கட்டாயம் ஒரு பெரியவர்களை பார்த்து ஆலோசனை கேட்கணும். ஆக வாழ்க்கையில் எவ்வளவோ பணம் பொருளெல்லாம் இருக்கின்ற பொழுது நாம் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எந்த ஒரு ஜோதிடர்கிட்டையும் நம்ம போகிறது கிடையாது. எல்லாம் பட்டு அழிஞ்சு விட்டதுக்கு அப்புறம் தலைக்கு மேலே வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறோம். எனக்கு உடனே நடக்கணும்னா எப்படி நடக்கும்? எனக்கு உடனே அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடணும், எனக்கு கடன் அடையணும், நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், என் சொத்து பத்தெல்லாம் போச்சு, தொழில் செஞ்சு கஷ்டப்பட்டேன் நஷ்டப்பட்டேன், என் மண்மனையெல்லாம் போயிருச்சு, இடம் வாங்கி போட்டிருந்தேன் போச்சு, வீடு கட்டி வச்சிருந்தேன் போயிருச்சு, எல்லாமே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பண மோசடி பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் போய் கேட்டு என்னையா பண்ண போகிறோம்? அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கின்ற பொழுது நீங்கள் யாரை நம்புறீங்களோ இல்லையோ, இந்த ஜோதிட சாஸ்திரத்தை கொஞ்சம் நம்பிக்கையோடு பாருங்கள், அது உங்களுக்கு கை கொடுக்கும். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நம்ம சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இல்லை ஜாதக ரீதியாக நம்ம என்ன தொழில் பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணுனா கண்டிப்பாக நம்ம சில நெகட்டிவான பலாபலனிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். தொழிலை செஞ்சு அது நஷ்டப்படுறதும், அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்காக கடனை வாங்கி போட்டு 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 போட்ட முதலை எடுக்காமல் போகிறதும், தொழில் செஞ்சதுக்கப்புறம் கடன் வர்றதும், அதுக்காக உழைச்சி ஒன்றுமே இல்லாமல் போகிறதும், கடைசியில் எல்லாத்தையும் இழந்து ஒரு 10 லட்சம் 50 லட்சம் கடனானதுக்கப்புறம் வேலைக்கு போய் அந்த கடனை கட்ட முடியுமா? அதனால் ஆரம்பத்திலே பார்த்து எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். கண்டிப்பாக ஜாதகம் ஒருபோதும் கைவிடாது. அதை பார்க்குற முறை அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் கடகராசி நண்பர்களே, வாழ்க்கையில் நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி அதற்கான விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஜாதக ரீதியாக எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்திலே இருக்கும்.
அப்போ திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நேரம் அப்படிங்கிறது, யார் திருப்பதிக்கு போனால் திருப்பம் நேரம், யார் திருப்பதி போயிட்டு வந்தால் நம்ம திருக்கோடிக்கு வருவோம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு ஐயா. அதனால் எந்த கடவுளையும் நான் குறை சொல்ல வரல. பட்டு சில இடங்களுக்கு தான் போகணும், சில ஆலயங்களுக்கு போனால் அவங்களுக்கு நல்லது ஒரு விமோசனம் இருக்குது அப்படிங்கிறது அந்த பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இன்னார் இன்ன கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஜாதகத்தில் இருக்கும். இதையும் நம்ம தெரிஞ்சு பயணிக்கணும். அப்படி போனால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும். அதுக்காக கணுக்காலில் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக புடனியில் போய் நம்ம தைலம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தால் கணுக்கால் வலி போகுமா? எங்கே வலி இருக்குதோ அந்த இடத்துல தைலம் தேய்க்கணுன்ற மாதிரி நம்ம ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கான கோயிலுக்கு நான் தீர்வு கிடச்சி நம்ம போகணும், அந்த கோயிலுக்கு போகணும். அப்போ தான் தீர்வு கிடைக்கும். அதனால் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது கோச்சார பலன் கடகராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. மற்றபடி இந்த பலனை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகிதையை நாம் நம்மளுடைய ஜாதகம் எப்படி தீர்மானம் பண்ணுது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக ஆய்வு பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்துடைய பலனை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகத்திற்கு கட்டணம் உண்டு. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி.